அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. melvisharam பொதுமக்கள் மற்றும் வியாபார பெருங்குடி மக்களுக்கு ஜாயிண்ட் ஆக்ஷன் கன்சோர்டியம் சார்பாக ஒரு பணிவான வேண்டுகோள். வருகின்ற மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று இந்தியா முழுவதும் கடைகளை பந்த் செய்ய வேண்டும் என்று முஸ்லிம் பர்சனல் லா போர்டு, முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் அறிவித்துள்ளது. இது எதற்காக என்று கேட்டால், வக்ஃப் திருத்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு உள்ளது. அதை வாபஸ் வாங்கும் விதமாக அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக வேண்டி இந்த போராட்டத்தை அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அதுவும் வந்து எதுவும் முழு நாள் சொல்லலை, காலையில் எட்டு மணிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. அப்படியே நாங்கள் வெள்ளிக்கிழமை எப்படியும் வந்து பன்னெண்டு மணிக்கு கடை மூட தான் போகிறோம். அப்படி பார்க்க போனாக்கா ஒரு நாலு மணி நேரம் தான் நம்ம கடை மூடணும். இது வந்து வெறும் கடைக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, கம்பெனி நடத்துறவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறோம். ஷூ ஃபேக்ட்ரிக்காரங்களுக்கு, லெதர் ஃபேக்ட்ரிக்காரங்களுக்கு, மற்ற கம்பெனிகள் நடத்துகிறவங்களுக்கு அத்தனை பேரும் வந்து இதில் ஒற்றுமை வந்து நம்முடைய ஒற்றுமையை வந்து உலகத்திற்கு பறைசாற்ற வேண்டும். ஏனென்று கேட்டால், இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டால் இந்தியாவில் மஸ்ஜிதுகள் இருக்காது, மக்தபுகள் இருக்காது, மதரசாக்கள் இருக்காது, கான்காக்கள் இருக்காது. நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும். நாம் மூன்றாம் தர குடிமக்களாக ஆக்கப்படுவோம். நம்முடைய முன்னோர்கள் எந்த ஒரு காரியத்திற்காக இந்த சொத்துக்களை வைத்தார்களோ அந்த சொத்துக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுவிடும். எனவே நீங்கள் தயவு செய்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கு இந்த கடையடைப்பு போராட்டத்தை வெற்றியடை செய்ய வேண்டும். அதனால் பொதுமக்களுக்கு நான் கேட்டுக்கிறது என்னன்னாக்கா, வியாழக்கிழமை உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். அது மட்டன் ஆகட்டும், சிக்கன் ஆகட்டும், ஃபிஷ் ஆகட்டும், மளிகை சாமான் ஆகட்டும், காய்கறி ஆகட்டும், பால் ஆகட்டும், எல்லாம் ஒரு நாள் முன்னாடியே வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு எல்லா கடையும், மளிகை கடை, காய்கறி கடை, கறி கடை, கம்பெனிங்க எல்லாம் தயவு செய்து அன்றைக்கி ஒரு நாள் அடைங்க. அவங்க சொன்னது வந்து எட்டுலேருந்து பன்னெண்டு தான், ரெண்டு வரைக்கும் தான். நாம் எப்படியோ வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு மூட போகிறோம். அதனால் நாலு மணி தான் எக்ஸ்ட்ரா மூட போகிறோம். இது யாருக்கும் சிரமம் கிடையாது. இது வந்து நம்முடைய அடிப்படை உரிமை. இந்த உரிமை நாம் இழந்து விட்டோம் என்றால் அதுக்கப்புறம் நாம் வாழ்ந்த பிரயோஜனம் இல்லை. இந்த முஸ்லீம் பர்சனல் லா போர்டு என்பது ஒரு பொதுவான இயக்கம். இஸ்லாமியர்களுடைய அடிப்படை உரிமைகளை காப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம். இது வந்து கட்சி கிடையாது. நீ அதிமுக சொன்ன நான் திமுக ஒத்துக்க மாட்டேன், நீ திமுக காரன் சொன்ன நான் அதிமுக ஒத்துக்க மாட்டேன், நீ காங்கிரஸ்காரன் சொன்ன நான் கம்யூனிஸ்ட்காரன் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு இதில் வந்து கட்சியே கிடையாது. அதனால் தயவுசெய்து நீங்கள் வந்து இந்த போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு தர வேண்டும். நாம் வந்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வோம், நம்மில் ஒற்றுமை நீங்கினால் அனைவருக்கும் தாழ்வும். இதை மனதில் கொண்டு அனைவரும் இந்த போராட்டத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வசலாம்.